Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சூரிய பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். 15/6/2025ல இருந்து 16/7/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசியில இருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாசம் இருக்கிறார். அந்த ஒரு மாசம் இருக்கும் போது விருச்சிக ராசி அந்த மாதிரி பலன்களை இந்த ஒரு மாசத்துல கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, சூரியன் 10ஆம் பாவத்தினோட அதிபன், அதாவது தொழில் ஸ்தானத்தினோட அதிபன் யாரு அப்படின்னா சூரியன். அவன் வந்து பாருங்க இப்ப அஷ்டமத்து ஸ்தானத்துக்கு 8ஆம் பாவத்துக்கு போயிட்டு இருக்கான். 8ஆம் பாவத்துக்கு போயிட்டு இருக்கிறதுனால துஷ்தானம் அஷ்டமஸ்தானத்துக்கு போயிட்டு இருக்கிறதுனால வேலை செய்யற இடத்துல சில பல குழப்பங்கள், சில பல இடையூறுகள் அதெல்லாம் வரும். ஒரு மறைவா நம்ம நேர்ல நல்லாவே பேசுவாங்க, அப்படியே புகையும் பாத்தீங்களா, பின்னாடி எதேதோ நம்மளை பத்தி ஒரு ட்ராப் பண்ற மாதிரி சில சுச்சுவேஷன்ஸ் வரும். பெருசா கவலைப்பட வேண்டாம், இதெல்லாம் வந்து விருச்சிகத்துக்கு வரவேற்கக்கூடியது அப்படின்னு சொல்லும். சோ நிறைய பேர் வந்து பாருங்க, இந்த இடத்துல கொஞ்ச நாளா பிரச்சனை இருந்துட்டே இருக்குங்க, நான் புதுசா வந்து வேலை வந்து தேடுறேன், வேற இடத்துக்கு போறேன், வேலை மாற்றம் பண்ணலான்னு யோசிக்கிறேன் அப்படின்னா இந்த மாசம் வேண்டாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமத்து குரு வேற இல்லைங்களா, அதனால கொஞ்சம் நம்ம ஏதாவது இப்ப வேலைக்கு வேற வேலைக்கு போகணும் அப்படின்னா கூட இந்த மாசம் அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க போறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணிட்டு அந்த இடம் உங்களுக்கு ஓகேவா, சேலரி ஓகேவா, எல்லாமே அனலைஸ் பண்ணிட்டு நீங்க போறீங்க அப்படின் போது பிரச்சனை கொஞ்சம் கம்மியா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாங்க. உடல் சார்ந்த உபாதைகள் அப்படின்னு வரும். பொதுவாவே வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகம் ஆரோக்கிய குறைபாடு இல்லாத விருச்சிகமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஏமாற்றம் இல்லாத விருச்சிகமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இப்படி எது இருந்தாலும் இதெல்லாம் நல்லதுதான் உங்களுக்கு. எந்த அளவுக்கு ஏமாறுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உயருவாங்க. இது விருச்சிகத்தினோட எழுதப்பட்ட விதி அப்படின்னே கூட சொல்லிக்கலாம். பட் பியாண்ட் that கொஞ்சம் வந்து பாருங்க ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அந்த ஹெல்த் இஷ்யூஸை எனக்கு ஆரோக்கிய குறைபாடு சகஜம்தான்ப்பா, அதனால நான் வைத்தியம் பண்ண மாட்டேன் அப்படின்னு பண்ணக்கூடாது. ஆரோக்கிய குறைபாடு இருக்குன்னா அதுக்கான வைத்தியம் அப்படின்றது பண்ணிக்கணும். பெரிய லெவல்ல அந்த ஆரோக்கிய குறைபாடை கொண்டு போய் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்றேன். இப்ப ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, இப்பதான் டயபிட்டிஸ் புதுசா ஸ்டார்ட் ஆகும். டயபிட்டிஸ்லாம் நான் வந்து உணவு முறையிலே கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன்ப்பா, தாராளமா கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் பியாண்ட் that initially அதுக்கு ஒரு மருத்துவரோட உதவி அப்படின்றது தேவை. மருத்துவரோட கைடன்ஸ் பிரகாரம் நீங்க உணவுல கண்ட்ரோல் பண்ணுங்க, சரிங்களா? அப்படி பண்ற மாதிரி இருந்தா நிறைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு வரும். ஏன்னா 8ஆம் பாவம் சூரியன் அஷ்டமத்துக்கு போறதுனால கண்கள் சார்ந்த பிரச்சனை, தலைவலி, ஒத்த தலைவலி, மைக்ரேன், ஓகேங்களா, இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நெஞ்சு வலி வருதுன்னா உடனே செக் பண்ணிக்கோங்க. கண்ணு வலி வருதுன்னா உடனே ஐ வந்து ஸ்கேன் ஒண்ணு பண்ணி பார்த்துக்கோங்க. தலைவலி வருதுன்னா உடனே பிரெயின் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் சட்டு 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 சட்டுன்னு என்ன வருதோ உடனே அதுக்கான இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணிட்டு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லலாம். வேற ஏதாவது ப்ராப்ளமா? வேற ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க, பெருசா கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? பரிகாரம் ஏதாவது இருக்கா? கண்டிப்பாங்க பரிகாரம் இருக்கு. பொதுவாவே விருச்சிகம் எப்பயுமே முருகனை கும்பிடணும். அதுவும் மேல அஷ்டமத்து குரு முருகனை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் முருக வழிபாடு அப்படின்றது எல்லா விருச்சிக ராசி அன்பர்களும். எங்க உங்க சுய ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கானா நல்லா இல்லையா அதெல்லாம் நீங்க கவலையப்படாதீங்க. முருகனை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. சிக்கனை பற்றினேன் அப்படின்ற கதைய முருகனை கெட்டியமா புடிச்சுக்கோங்க, நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேல இந்த ஒரு மாசம் சூரியன் எட்டுல போறதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆதித்த ஹிருதயம் பாராயணம் பண்ணணும். இப்ப என் பையன் வச்சுக்கோங்க, அவனுக்கு கண்ணு பிரச்சனை இருக்கதான் செய்யுது, ஆனா அவன் படிக்க மாட்டானேங்க, என்னங்க பண்றது? ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க. பெத்த தாய் வந்து பாராயணம் பண்ணலாம். அந்த குழந்தைங்களோட அம்மா அப்பா, இப்பெல்லாம் குழந்தை வந்து 8 வயசு குழந்தைதான் வந்து படிக்க மாட்டேங்குதுன்னு இல்லை, 28 வயசு குழந்தையும் வந்து பாத்தீங்கன்னா படி அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் உருட்டு அப்படின்னு சொல்ற காலகட்டம் ஆயி போச்சு. அப்ப ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அந்த குழந்தையோட தாய், உங்க குழந்தை எந்த வயசானா இருக்கட்டும், குழந்தையோட தாய் நீங்க பாராயணம் பண்றீங்க அப்படின்னா கூட நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.